வணக்கம் நண்பர்களே. காற்றின் ஈரப்பதம் இல்லாவிட்டால் நுரையீரல் வரை அப்படியே ஒட்டிக்கொள்ளும். ஆக காற்றின் ஈரப்பதம் என்பது மிகவும் அத்தியாவசியமானது. இயற்கை எதையும் தவறாக செய்யவில்லை. ஆனால் மனிதன்தான் இயற்கையை புரிந்து கொள்வதே இல்லை. இனி கழுவப்பட்ட வெப்பத்தை பார்ப்போம். கழுவப்பட்ட வெப்பம் என்றால் பூமிக்கு அடியில் எரிமலையின் மூலமாக வருவது. குவாண்டமோ வெப்பம் என்று சொல்வார்கள். அதாவது பூமிக்கு அடியில் உருவாகும் எரிமலையிலிருந்து வருவது. இன்னும் விளக்கமாக சொல்வோம். உதாரணமாக கூடங்குளம் அணு மின் நிலையத்தில் புகை இருக்காது, தீ இருக்காது, ஆனால் வெப்பம் மட்டும் இருக்கும். ஆனால் இங்கு புகை இருக்கும், தீ இருக்காது, வெப்பம் இருக்கும். அந்த புகை வெளியே வரும்போது தண்ணீரால் கழுவப்பட்டு, அதாவது கடல் நீரால் கழுவப்பட்டு மேலே வருவது.